வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dtcb அப்ரூவ்டோட கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு காட்ட போகிறேங்க. கரெக்டாக நம்ம அருணோதயா மாலுக்கு பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம பல்லடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மாணிக்க ரோட்டில் கரெக்டாக 3 கிலோமீட்டர் 3வது கிலோமீட்டரில் இந்த அருணோதயா மால் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சூப்பராக 3.5 சென்ட்டுங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அருணோதயா மால்லேருந்து நடந்து வர தூரத்தில் இந்த சைட்டு இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு அந்த மால் தெரியுது உங்களுக்கு. இந்த ரோட்டில் தான் ரோடு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரோடு டபுள் ரோடு போட போகிறாங்க. வேலை ஃபினிஷிங்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபினிஷிங் ஆயிடுச்சுன்னா வேலை கண்டிப்பாக மாறிடும் உங்களுக்கு. பாருங்கள், திருநகரில் தான் இந்த சைட் இருக்குங்க. மால்லேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற ரோடுங்க. இது ரோடு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. நம்பிக்கையோடு சைட்டு வாங்கலாங்க. நீங்கள் வாங்க. சைட் இந்த சைட்டு தான். அந்த ஆர்ச் நீங்கள் வந்துட்டேன். சூப்பர் சைட்டுங்க. எல்லாமே 30 அடி தடம் உங்களுக்கு. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. Dtcb approved சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், மால்லேருந்து நடந்து வர தூரம் தான். இந்த ரோடும் ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குங்க. ரோடு வேலை முடிஞ்சுன்னா கண்டிப்பாக விலை மாறிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட் 3 லட்சம், 3.5 லட்சம், 3.5 லட்சம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 2,90,000 தான் சொல்கிறாங்க. Dtcb இருக்குங்க. செம்மண் பூமிங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டு தான். வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற சைட்டு தான் உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வருதுங்க சிட்டிலேருந்து. கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக பாருங்கள். சைட் கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக எடுத்து போடுவேங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக உங்களோட பணத்துக்கு கண்டிப்பாக வர மாதிரி, அது லாபம் வர்ற மாதிரி கண்டிப்பாக நல்ல சைட்டாக எடுத்து தருவேங்க. நம்பிக்கையோடு நல்ல இடமா வாங்கி தருவேன். நம்பிக்கையோடு என்னோடய சைட்டை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இடமோ இல்லை உங்களோட வீடோ ஏதோ ஒன்று சேல் பண்ணணுன்னாலுமே என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக நல்ல கஸ்டமருக்கு சேல் பண்ணி தர்றேங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த இடமே நான் காட்டிகிட்டு இருக்க இடமே தாங்க. நன்றிங்க.